வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ola Electric Mobility. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. சப்சிக்வெண்ட் அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி ஓலாவோடைய மார்க்கெட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சோர்ஸ் வந்து பார்த்தோம்னா FIDA ரிசர்ச்லேருந்து எடுத்திருக்கிறோம். அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் இதுலேருந்து ரோட்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் ஹைவேஸ்லேருந்து அவங்க டேட்டா எடுத்திருக்கிறாங்க. இது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோடைய டேட்டா மாத்திரம்தான், அதர் வெஹிக்கிள்ஸ் கிடையாது. ஓலா வந்து 2025க்கு 1 இயர் டேட்டாக்கு, அதாவது ஏப்ரல் 2024 டு மார்ச் 2025 வரைக்கும் 3,44,000 வெஹிக்கிள் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது போன வருஷம் 2024 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 15,000 வெஹிக்கிள் கூட. ஆனால் மார்க்கெட் ஷேர்னு பார்க்கும்போது போன வருஷம் 2024ல 34% இருந்த மார்க்கெட் ஷேர் இந்த தடவை 29.9ங்கிற லெவலில் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 பாயிண்ட்டுக்கு மேலே குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இந்த 4 பாயிண்ட்டை யார் யாரெல்லாம் ஷேர் பண்றாங்கன்னு நம்ம பார்த்தோம்னாக்க, பஜாஜ் வந்து 4 பாயிண்ட்டை ஷேர் பண்ணல, பஜாஜோடைய மார்க்கெட் ஷேரும் சரி டிவிஎஸோட மார்க்கெட் ஷேரும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து நமக்கு ஒரு சிக்னிஃபிகண்டான இதாக நம்ம பார்க்குறோம். ஏத்தரோடைய மார்க்கெட் ஷேரும் கம்மியாயிருக்கு. ஸோ இப்போ அதே மாதிரி டிவிஎஸ் அண்டு பஜாஜோடைய சேல்ஸ், நம்பர் ஆஃப் யூனிட் சேல்ஸும் பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ஓலாவை காட்டிலும் 1 லட்சம் வெஹிக்கிள்ஸ் கம்மியாக இருக்கு, பட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஓலாவோட சேல்ஸு சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரியே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதோடைய ஷேர் வேல்யூ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே அதுக்கப்புறமா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ ஓலாவோட இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய சில தகவல்களை பார்ப்போம் சேல்ஸை ஒட்டி. இப்போ இவன் வந்து Q1 2026க்கு பார்த்தோம்னா 68,000 வெஹிக்கிள் சேல்ஸ் பண்ணியிருக்கான், டெலிவரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 17,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு சேல்ஸ். இப்போ Q1 2024-25லேருந்து Q4 வரைக்கும் பார்த்தோம்னா சேல்ஸ் அப்படியே டிக்ளைன் ஆகிட்டே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 50% அந்த ஒரு வருஷத்துல மாத்திரமே சேல்ஸ் டிக்ளைன் ஆயிருக்கு. இப்போ ஒரு 17,000 வெஹிக்கிள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து மார்க்கெட்டிங் ஆஸ்பெக்ட்ல வந்து ஏன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போறதில்ல. இங்கே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஷேர்ஸ் ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் மாத்திரம் தான் பார்க்குறோம் இப்போதைக்கு. ஸோ 17,000 வெஹிக்கிள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை சஸ்டெயின் பண்ணுவானா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம அனலைஸ் பண்ணிக்குவோம். தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு வீடியோ போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கிறான். அது மாத்திரம் இது வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னால் எகெயின் திருப்பி இவன் வந்து கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுடைய ஃபியூச்சரில் வந்து இவனை எப்படிலாம் வந்து வெஹிக்கிள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறான், அவன் பிளான் பண்ண மாதிரி நடந்துருச்சுன்னா ஓகே.
இப்போ கரண்டாக இருக்கக்கூடியது ஒரு 5 வெஹிக்கிள்ஸ் போட்டிருக்கிறான் போல இருக்கு. Q2க்கு வந்து ஒரு 2 வெஹிக்கிள் வந்து போடுறான் போல இருக்கு. தென் சப்சிக்வெண்ட்டாக அண்டர் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு இவ்வளோ வெஹிக்கிள்ஸ் இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு மூணு வெஹிக்கிள்ஸ் கீழே வந்து 3 wheeler, 4 wheelers, 3 wheeler cargo இருக்கு, 3 வீலர் பேசஞ்சர் இருக்கு, அப்புறம் குவாட் 4 வீலர் இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவனுடைய டெவலப்மெண்ட்டுக்குள்ள வரும். இப்போ ஓலாவோட ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஆரம்பிப்போம். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் பார்த்தோம்னா -2391 இருக்கு. இது சிக்னிஃபிகண்ட்டாக நோட் பண்ண வேண்டியது. ஏன்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் மைனஸ்ல இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் மைனஸ்ல இருக்கு. அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் வந்த ஒரு வருமானத்தை கொஞ்சம் வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுல முக்கியமா நம்ம பார்த்தோம்னா ஃபிக்ஸ்ட் அசெட் பர்ச்சேஸ்னு ஒரு 664 கோடி ரூபா கொடுத்துருக்கான். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் இன் அதர் ஐட்டம்னு சொல்லிட்டு 2400 கோடி ரூபா போட்டிருக்கிறான். இப்போதைக்கு நமக்கு அதுக்கான டீட்டெயில் கிடைக்காது. இந்த குவார்டர்லியில அவ்வளோ ஈஸியா கிடைக்காது. ஆனுவலைஸ்டா பார்ப்போம். நான் ஃபுல்லா பார்க்கல, நான் அதனால ஆனுவலைஸ்டா வரும்போது என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க, அப்போ பார்ப்போம். இப்போ கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி பாசிட்டிவா இருக்கு 5400 கோடி. இதுல என்ன 5400 கோடி ரூபாய்க்கு என்ன பாசிட்டிவா இருக்குன்னா 5500 கோடி ரூபாய்க்கு ப்ரொசீட்ஸ் ஃப்ரம் ஷேர்ஸ் வந்திருக்கு, 200 கோடி ரூபாய்க்கு டிபென்ச்சர்ஸ் வந்திருக்கு, அது போக 500 கோடி ரூபாய்க்கு லோன் வந்திருக்கு. ஸோ இப்போ லோன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த சைடு வந்து ஷேர்ஸோட இதுவும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டிபென்ச்சர்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அதுல சில செலவுகள்லாம் பண்ணது போக இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் மாத்திரமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 347 கோடி ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மாத்திரமே கொடுக்குறாங்க. தென் ஃபினான்ஷியல் லைபிலிட்டிஸ் இருக்கு, அது இருக்கட்டும். இப்போ இதெல்லாம் வந்து போனது பிறகு இவங்களுக்கு வந்து நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 174ன்னு இருக்கு. நெட் கேஷ் ஃப்ளோ 174 இருக்கு. ஸோ இப்போ இது கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட். எகைன் திருப்பி நம்ம இந்த கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் ஸ்ட்ரென்த் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இவங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் அண்ட் இது வந்து கேஷஸ்லாம் பார்த்தோம்னாக்க இவங்களுக்கு வந்து கடன் வாங்கினது 500, ஷேர்ஸ் வந்து 5500க்கு லைபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து ஒரு 200 கோடி ரூபாய்க்கு டிபென்ச்சர்ஸ் போயிருக்கிறாங்க. அப்போ அங்கே ஷேர்ஸ் ப்ரொசீட்ஸ் ஃப்ரம் ஷேர்ஸ்னாக்க இங்கே லைபிலிட்டி வந்து கூடுது. அப்போ இபிஎஸ்லேருந்து எல்லாமே கூடும் இந்த குவார்டர்ல இருந்து. இபிஎஸ் என்ன முன்னாடி 1200 கோடி ரூபாய்க்கு டிவைட் பண்ணிட்டு இருந்த ப்ராஃபிட்டை இப்போ 4400 கோடி ரூபாய்க்கு டிவைட் பண்ணும். ஆனா எனக்கு இந்த இடத்துல புரியல, 5500 கோடி ரூபாய்க்கு ப்ரொசீட்ஸ் போட்டுட்டு இந்த இடத்துல இப்ப வந்து 4400 கோடி தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு கிடைக்காது, ஆனுவல் ரிப்போர்ட்ல நம்ம பார்ப்போம். அப்பதான் நமக்கு வந்து புரியும். ஏன்னா 5500 கோடி ரூபாய்க்கு ஷேர்ஸ் ப்ரொசீட் பண்ணிட்டு இது வந்து ஃபண்டு கலெக்ட் பண்ணிட்டு இப்போ இங்க வந்து 4400 தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாரோயிங்ஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க குறைஞ்சிருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. ஆனா பாரோயிங்ஸ் வந்து ஒரு 500 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எங்க குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்து பார்க்குறோம். எதுலையுமே நமக்கு வந்து லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் 400 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷார்ட் டேர்ம் பாரோயிங்ஸ் ஒரு 300 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ப்ரிஃபரன்ஸ் கேபிட்டல் அப்படின்னு லீஸ் லைபிலிட்டிஸ்ன்னு பார்த்தோம்னா ஒரு 500 கோடி ரூபா நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 500 கோடி ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப நமக்கு எங்க குறைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா அதர் லைபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 700 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. இது வந்து குறைஞ்சிருக்கு. பட் நமக்கு வந்து கடன் வந்து எப்படி இவங்க குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நம்ம வந்து ஆனுவல் ரிப்போர்ட்ல தான் பார்க்கணும். இப்போ இருக்கிறதுல நமக்கு வந்து ஃபுல்லாக கிடைக்கல. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸோடைய இது நம்ம பார்ப்போம். டெப்டாஸ் டேஸ் வந்து குறைஞ்சிருக்கு. இது ஒரு பாசிட்டிவான பாயிண்ட். அதே சமயத்தில் இன்வென்ட்ரி டேஸ் வந்து ஒரு 17 நாள் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது வந்து நமக்கு பாசிட்டிவான பாயிண்ட் கிடையாது. டேஸ் பேயபிள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 94 நாளா குறைஞ்சிருக்கு. இந்த டேஸ் பேயபிள் அதுவும் ஒன் வீக்குள்ள எப்படி வந்து டெப்டாஸ் டேஸ் வருதோ அதே மாதிரி கிரெடிட்டாஸ் டேஸும் வர்றதான் சரி. பட் அது வந்து ரொம்ப லாங் டேர்மா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சில பேர் இது அட்வான்டேஜா பார்ப்பாங்க, ஆனா நான் அட்வான்டேஜா பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறதான் என்னுடைய இது. இப்போ கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள்ங்கிறது நெகட்டிவா போயிட்டு இருக்கு. அப்போ உங்களால டிஃபைன் பண்ண முடியலையா அப்படிங்கிறதும் நமக்கு வருது. ஸோ இப்போ இதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா ஒரு க்ரோத் ஆஸ்பெக்ட்ல வரும்போது நமக்கு வந்து ஒரு இது வந்து பாசிட்டிவான ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் நம்ம பார்ப்போம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும் பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு வந்து டோட்டல் அசெட் 43% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 639 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் net profit, profit and loss அக்கௌண்ட்ல வந்து பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 43% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 5.9% குறைஞ்சு போயிருக்கு. அதனால நெட் லாஸ் தான் வந்திருக்கு. ஷேர்ஸும் பார்த்தோம், இது இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 5.2 அப்படிங்கிறது ஆனுவலைஸ்டாக குறைஞ்சிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு 1.6 கூட. ஸோ இப்போ இது நெகட்டிவ்ங்கிறதுனால நமக்கு வந்து எந்த சைடுமே பாசிட்டிவாக டேர்ன் ஆகணும் அப்படித்தான். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது June 2025 June 2024. Quarterly net profit பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 23% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 47.8% குறைஞ்சு போயிருக்கு. ஏன்னா இந்த சைடு டிவிஎஸ், பஜாஜ் லீடு எடுக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி இவங்களுக்கு வெர்டிக்கல் அலைன்ஸ் வந்து நல்லா செட் ஆயிருக்கும், ஆல்ரெடி இருக்கு. அது புதுசாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை. அதுவும் வந்து ரொம்ப வருஷமாவும் இருக்கிறாங்க. இப்போ போதாக்குறைக்கு ஹீரோ MOTORS வேற உள்ள வந்துட்டாங்க. அவங்களுக்கும் பிராண்ட் வேல்யூ இருக்கு. ஸோ இப்போ அந்த மாதிரி வரும்போது பிராண்ட் ஹீரோ MOTORS இன்க்ரீஸ் ஆகும்போது எப்படி வந்து ஏத்தருக்கும் சரி ஓலாக்கும் எப்படி மார்க்கெட் ஃபிக்ஸ் ஆக போகுதுன்னு தெரியல. பார்ப்போம், நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து குவார்டர்லி ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 47% குறைஞ்சு போயிருக்கு. இப்போ இந்த இடத்துல Q to Qன்னு வரும்போது இங்க இருந்து 170 கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் சைனா வருதா அப்படிங்கிறது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம வந்து சஸ்டெயின் ஆகுதா இல்லாட்டி இது ஒரு ஷார்ட் டேர்மா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா 870 கோடி ரூபா போன குவார்டர்ல மைனஸ்ல இருந்தது. இப்போ 428ன்னு குறைஞ்சிருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் சைன் தான் நமக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் கன்ஃபர்மேஷன் எடுக்கணும்.
இபிஎஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா -2ல இருந்து -1 அப்படிங்கிற லெவலுக்கு குறைஞ்சிருக்கு. இதுவும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் தான், ஆனால் நெகட்டிவா இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் இந்த குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 5.3ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவன் கொஞ்சம் வந்து பாசிட்டிவா இன்க்ரீஸ் ஆனா கூட இவன்கிட்ட ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன, கிட்டத்தட்ட ஒரு 14 குவார்டருக்கு பார்த்தோம்னா நெகட்டிவா மாத்திரமே இருக்கு. இவன் கொஞ்சம் பாசிட்டிவா மாத்திரம் எடுத்துட்டு போனான்னாக்க கொஞ்சம் மேல கொஞ்சம் சீக்கிரமா கொஞ்சம் ஃபாஸ்டா இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனா பாசிட்டிவா வரணும். இவன் ஃபிராக்ஷனுக்குள்ள வந்தாலே கொஞ்சம் பெரிய லெவல் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான இது வாய்ப்பு இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் இந்த குவார்டருக்கு வந்து ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் பண்ணல. டேட்டாவை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 11.7ன்னு இருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் அண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் நெகட்டிவா இருக்கிறதுனால ஃபேர் ப்ரைஸ் வராது. அதே சமயத்துல நமக்கு வந்து இந்த சைடும் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இருக்கக்கூடிய ப்ரைஸும் வராது. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மேட்ல கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் மாத்திரம்தான். இப்போ இவன் புக் வேல்யூக்கு ஏறுறதா இருந்தா நமக்கு வந்து பார்த்தோம்னா 12 5 60, 12ன்னு வச்சுக்கலாம். 12 5 60, அதுல ஒரு 1 ரூபா 2 ரூபா முன்ன பின்ன வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து ஒரு சான்சஸ் இருக்கு புக் வேல்யூக்கு ஏறுறதா இருந்தால். இப்போதைக்கு புக் வேல்யூக்கு மாத்திரம் தான் ஏறிட்டு இருக்காங்கிறதையும் நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மேட்ல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறது R2ல இருந்து R4 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். ஏன்னா சப்போஸ் இவன் வந்து அடுத்த இதுல இருந்து குவார்டர்ல இருந்து பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இதை உடச்சிச்சுன்னா மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக இப்பையிலேருந்தே மார்க் பண்ணிட்டு வரோம். இப்போ R2ங்கிறது 15 ரூபாலேருந்து 16, 15 ரூபா 16, 15லேருந்து 16. R2 R3யோட மிட் பாயிண்ட் 26 to 28, R3ங்கிறது 42லேருந்து 44, R3 R4 mid point 63லேருந்து 66, R4 90 to 93. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், மேலே வந்து கீழே வந்து லிஸ்டான டயத்துல மேலே ஏறிட்டு கீழே வந்து இவன் வந்து இப்போ வந்து மிட் பாயிண்ட்ல இருந்து R3ல சப்போர்ட் எடுத்து எகைன் திருப்பி வரான். இப்போ இவனோடது சப்சிக்வெண்டா இந்த குவார்டருக்கு வந்து பாசிட்டிவா வந்து நெகட்டிவான ரிசல்ட் தான். அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனா கூட நெகட்டிவான ரிசல்ட் தான். அதனால இவன் என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட்ல வரைக்கும் இறங்குறான் அப்படின்னு சொன்னா இந்த mid point to mid point இவன் போகலாம். அப்படி இல்லைன்னா R3 to mid point shunting அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். இல்ல ரேஞ்ச் வந்து mid point to mid point range எடுக்கிறான்னா 26 to 28லேருந்து 63 to 66ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ள போயிட்டு போயிட்டு வரலாம். நடுவில் 42 44ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அடுத்த குவார்டருக்கு மாத்திரம் இவன் பாசிட்டிவா கொஞ்சம் கொண்டு வந்தான்னாக்கு பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.